நம்ம இப்போ சவ்வரிசி வச்சு சவ்வரிசி பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம சேமியா சேர்க்காமே நம்ம செய்ய போகிறோம். ஒரு சவ்வரிசி வந்து நம்ம ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சு க கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம நல்லா ஒரு லிட்டருக்கு மேலே ஒரு ஒன்றரை லிட்டருக்கு பக்கமாக தண்ணியை விட்டு தண்ணி நல்லா சூடேறட்டும். இப்போ நம்ம இதில் வந்து சவ்வரிசியை கழுவிட்டு நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பாயசம் வந்து நம்ம வந்து சேமியா பிடிக்காதவங்க, இல்லை சேமியா டக்குன்னு வீட்டில் இல்லை சவ்வரிசி தான் இருக்குது அப்படிங்கிற டைமில் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துக்கலாம். அதை நல்லா இப்படி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நம்ம தேவையான அளவு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா சவ்வரிசி ஓரளவுக்கு முக்கால் வேக்காடு வந்து நல்லா நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டம்ளர் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறது இது அளவு கரெக்டாக இருக்கும். நல்லா நம்ம சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி நல்லா நம்மளுக்கு கரைஞ்சி நல்லா கொதித்து நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும். நம்ம அதுக்கிடையில் வந்து நம்ம வந்து முந்திரி திராட்சையை வந்து நம்ம கொஞ்சம் நெய்யில் வறுத்துக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கிங்க. நிறைய ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கோம். இதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம உளுந்த வடை செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ உளுந்த வடை, பருப்பு வடை இதெல்லாம் அதோட லிங்க்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தே தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். உளுந்த வடை, மெது வடை எப்படி செய்கிறதுன்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து முந்திரி திராட்சை இதில் வந்து நெய்யில் வறுத்துக்கலாம். நம்ம நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதில் பாயசத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாயசம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே நம்ம கெட்டியாகாமல் நல்லா அப்படியே நம்மளுக்கு டம்ளரில் ஊற்றி நம்ம பந்தியிலலாம் வைக்கிறதுக்கு நம்ம குடிக்கிறதுக்கு அப்படியே கரெக்டான ப பக்குவத்தில் இருக்கும். சேமியா போட்டால் நம்மளுக்கு வந்து ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி கெட்டியாயிரும். சேமியா போட்டு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சேமியா இல்லாமல் இது நல்லா நல்லா ருசியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம முந்திரி திராட்சை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பப்பட்டால் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்க்கலாம். ஆனால் இதுக்கு வந்து அதெல்லாம் தேவையில்லை. இப்படி இப்படி செய்கிறப்ப இது நல்லா ருசியாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா வெது வெதுன்னு கொஞ்சம் லைட்டாக ஆனதுக்கப்புறம் நம்ம பரிமாறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா நம்மளுக்கு பாயசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இதுக்கு வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பால் சேர்க்கணும். பாயசம் நல்லா இந்த இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து ரொம்ப சூடு ரொம்ப கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம காய வச்ச கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற பாலை வந்து இதில் நம்ம தேவைப்படுற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த அளவு கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு வந்து இப்போ கொஞ்சம் தண்ணியாட்டிருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஆறுச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியோட அளவை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கெட்டியாக வேணும், இன்னும் கொஞ்சம் தண்ணியோட அளவை குறைச்சிக்கலாம். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம டம்ளரில் ஊற்றி குடிக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி வடை சைடில் வச்சு நம்ம தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.